தமிழிலே ஆடு, Tamil தப்பினால் உன் காதை மூடு என்று பாரதிதாசனின் வரிகளுக்கிணங்க நம் கலாச்சாரம் தேய்கிறது என்று பேச அழைத்தமைக்கு நமது நடுவர் அவர்களுக்கும் நமது மேடையில் அமர்ந்திருக்கும் நம் பேச்சாளர் அவர்களுக்கும் அனைத்து என் தோழன் தோழிகளுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ
என்ன நினைச்சிட்டு இவங்கெல்லாம் இப்படி பேசுறாங்கன்னு தெரியல.
அதானே என்ன நினைச்சிட்டு நீங்க பேசுறீங்க?
கலாச்சாரம் கலாச்சாரம் வளர்ந்திருக்குது வளர்ந்திருக்குதுன்னு பேசுறாங்க.
ஆ
Hi, what's up, how you, இதுதான் இப்ப நம்ம கேட்க முடியுது நம்ம குழந்தைங்க வாயால. வணக்கம், வாங்க, உட்காருங்க, சாப்பிடுங்க அப்படின்னு சொல்ற காலம் போயாச்சு. நம்ம டைம்ல நம்ம அதை தான் பண்ணணும். இப்ப பார்க்க முடியுதா? தண்ணி கேட்டு எவனாவது வீட்டுக்கு வந்தானா அவனுக்கு சாப்பாடை போட்டு இலையில அவங்க ஊருக்கு போக காசு இல்லைன்னா காசும் கொடுத்து நம்ம அனுப்பியிருக்கோம். ஆனா இப்ப அப்படியா? சோறு கேட்டு வந்தாலே தண்ணி கூட கொடுக்க மாட்டோம். என்ன சொல்லுவோம் தெரியுமா? நம்ம நானே மினரல் வாட்டர் காசு கொடுத்து வாங்கிட்டு இருக்கேன், உனக்கு தண்ணி வேணுமா, வேற எங்கேயாவது போய் பாருப்பா.
நூற்றி பத்து வயசு கிராமத்தில் இருந்தாங்களே எப்படி கம்மாயில் தண்ணி அள்ளி குடிப்பாங்க. நூற்றி இருபது வயசு வாழ்ந்தாருங்க. இந்த சுத்தமாக குடிச்சிக்கிட்டு இருக்காரு. குடிக்கிறோம் என்னங்க, முப்பத்தி மூணு வயசுல போயிட்டாருங்க. பார்த்தீங்களா? சுத்தம் சுத்தம் நம்மளா பார்த்து மொத்தமும் போயிடுச்சு.
நம்ம கலாச்சாரத்துல பாக்கு மாத்தினதோட நிறுத்திப்போம், கல்யாணத்துக்கு அப்புறம் தான் பேசுவோம்.
ம்
ஆனா இப்ப பாக்கு மாத்துறதுக்கு முந்தி எல்லாத்தையும் பேசி முடிச்சிடுறாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் என்னத்த பேசுவாங்க? பத்து நாள்ல டைவர்ஸ் ஆகுது, நிறைய பேசி முடிச்சிடுறாங்க.
ஆஹா, என்ன எடுத்தோன்னே சாவ விடுறீங்க? அது நகைச்சுவைக்காக சொல்ல அவங்க உண்மை. அப்படி பொண்ணு மாப்பிள்ளை நேரில் பார்க்க விட மாட்டாங்க. பார்த்துருக்கீங்களா? அப்படி இருந்தும் பொண்ணு ஒரு அஞ்சு நிமிஷம் உங்கள்கிட்ட பேசுன்னு சொல்லுது. போயிட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு வந்தாங்க. என்ன அஞ்சு நிமிஷம் உண்டு? நான் அஞ்சு நிமிஷம் தாங்க பேசினேன், மீதி ஐம்பத்து நிமிஷம் உன் பொண்ணு பேசினா. எத்தனை துணி துவைப்ப ஒரு நாளைக்கு, எத்தனை பாத்திரம் விளக்குவ, பூரா உட்காந்து சொல்லிக்கிட்டு இருந்திருக்கேன் பாவம். இது மாதிரி ஃபேஸ்புக்லேயே பேசுறதுங்க, வாட்ஸ்அப்லேயே பேசுறதுங்க, எல்லாம் பேசிட்டு பேச வேண்டிய ஃபஸ்ட் நைட்டில் சும்மா உட்காந்துருக்கு. அன்னைக்கு தானே முத முத பேசுகிறப்ப ஒரு சுவாரஸ்யம். இப்போ எப்படி நடக்குது தெரியுமா? அந்த பிள்ளை அப்படி உட்காந்துருக்க இடத்துல இப்போ இப்படி உட்காந்துருக்கான். ஏழை முக்காலுக்கு ஆரம்பிக்கிறான். அப்படின்னு அரைக்கில் எச்சியை முழுங்கி அப்புறம் பதினொன்று நாளுக்கு கொஞ்சம் பக்கத்தில் வரேன். அதாவது நான் நான் அதாவது அப்படின்ட்டு ஒன்றே முக்காலுக்கு கொஞ்சம் பக்கத்தில் வந்துட்டு அதாவது மட மடன்னு குளிச்சு என்னைய பிடிச்சிருக்கா அப்படின்ட்டான். காலையில் பால்காரை வந்து பால் போட்டுட்டான். காலைல ஆறே ஆள் வரைக்கும் பேசி என்னன்னா எல்லாம் பேசிவிட்டேன் வாட்ஸ்அப்பில். அதைத்தான் சொல்கிறாங்க பார்த்தீங்களா?
மெரினால நம்ம எப்பயும் ஈரத்தை தான் பார்த்துருக்கோம். ஆனா ரெண்டாயிரத்தி பதினாலுல தான் வீரத்தை பார்த்துருக்கோம்.
போதுமா ஒரு பாயிண்ட்டு.
அந்த ஜல்லிக்கட்டால.
என் வாத்தியார் சொல்வாரு, யார் வீட்டுக்காவது போனீங்கன்னா விருந்தாளியா மொத நாள் வாழலை, மறுநாள் வாடலைன்னு கூப்பிடுவாங்க, மூணாவது நாள் போடலைன்னு சொல்லிடுவாங்க. அந்த மூணு நாளுக்குள்ளேயே நீ வீட்டை விட்டு வந்துடுறா, இல்லைன்னா அசிங்கப்பட்டு போயிடுவாங்க. ஆனா இன்னைக்கு என்ன நடக்குதுன்னா, முத நாள் கூட நீ சரியா அங்க உட்காந்து சாப்பிடக்கூடாது, சாப்பிட்ட அசிங்கப்பட்டுட்டு தான் வருவேன்னு நான் நினைக்கிறேன்.
சத்யா, அதனால தான் அந்த விருந்து மருந்து மூணு நாள் சொன்னது.
அப்படிதான் மக்கள் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
விருந்து ஏன் மூணு நாள் சொன்னால் மூணு நாள் அதோட மரியாதை வந்துடணும். ஏன்னா நீங்கள் முதல் நாள் விருந்துக்கு போனோன்னா இங்கே பார்த்தா வடை பாயாசம் கம கம கமன்னு மணக்கும். ரெண்டாவது நாள் வடையும் பாயாசம் குறையும். மூணாவது நாள் நீங்கள் வல்லைன்னு வச்சுக்கோங்க, ரசத்தில் தண்ணியை ஊற்றுவான். அப்பயும் நீங்கள் வல்லைன்னு வச்சுக்க, தண்ணியில் ரசத்தை ஊற்றுவான். அதுக்கடுத்து நீங்கள் வல்லைன்னு வச்சுக்க, சுடுநீர் காய்ச்சி மூஞ்சில் ஊற்றுவான். போகிறீங்களா?
ஒரு காலத்துல திருவிழாவில குழந்தைங்க தொலைஞ்சாங்க.
ம்
இப்ப நம்ம குழந்தைங்க திருவிழாவையே தொலைச்சிட்டு உட்காந்துருக்காங்க.
சே, நான் உங்களுக்கு என்னமோ நினச்சேன், இனிமேல் பட்டிமன்றத்துக்கு நான் வந்தேன்னா என்ன என்னன்னு கேளுங்க.
அந்த மாதிரி தான் நம்ம இப்ப இருக்கோம். நான் சோஷியல் சயின்ஸ் டீச்சர், அதனால நான் குழந்தைங்கள ஒரு கேள்வி கேட்டேன். சோழர் காலத்தை பத்தி எந்த பீரியட்லேருந்து எந்த பீரியட் வரைக்கும் ஆண்டாங்கன்னு எனக்கு சரியா தெரியல டீச்சர்னா.
ம்
சரி தெரிஞ்ச வரைக்கும் சொல்லுடா அப்படிங்கிறேன். பக்கம் ஏழாவதுலேருந்து பதிமூணாம் பேஜ் வரைக்கும் அவர் ஆண்டிருக்காங்க மேடம்னு சொல்றான். அப்படியே ஒப்பேத்துறானா படிச்சுட்டு வராம. அது மட்டுமா, கணக்கு டீச்சர் ஒரு கொஸ்டின் கேட்டாங்க, மூணு இன்ட்டு மூணு எவ்வளோடான்னு. பதிலே சொல்லலை. Trisha into Trisha equal to அப்படின்னு சொன்ன உடனே அவன் நயன்தாரான்னு கரெக்டாக சொல்லிட்டான் சார். சினிமாவை பார்த்து எப்படி அட்ராக்ட் பண்ணி எடுத்துக்கிறான்னு.
இதெல்லாம் நீங்கள் சொல்லி கொடுத்து உங்கள் ஸ்கூலில் உங்களை இன்னும் வச்சுருக்காங்களா? ம் பாவம், மூ ஒன்றாவது படிக்கிற பசங்களை வச்சுட்டு Trisha into Trisha Nayanthara, okay miss. ம்
எனக்கு வாய்ப்பு அமைத்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஓகே, ரொம்ப பிரமாதமாக நிறைவு செஞ்சுருக்காங்க. ஆறு பேச்சாளருக்கும் பெரிய பாராட்டு சொல்லணும். எங்களுக்கு இதில் நிறைய பேர் அறிமுகம் இந்த மேடையில் தான். இன்றைய சூழலில் Tamil கலாச்சாரம் வளர்கிறதா தேய்கிறதா? உடைந்த வீடுகள் கிராமத்தில், ஆனால் உடையாத மனசுகள். ஒருத்தன் முருங்கை மரத்துலேருந்து விழுந்துட்டான முப்பது பேர் ஓடி போய் தூக்கி கட்ட வண்டியில் தூக்கி ஆஸ்பத்திரியில் சேர்த்தாங்க. இன்னைக்கு ரோட்டில் அடி எடுத்து கிடைக்கும் ஃபோன் எடுத்து நான் சந்தோஷப்பட்டேன். நூற்றி எட்டு ஃபோன் பண்ண போகிறேன், எடுத்து அப்படின்னு பேச இறந்து விட்டார். அதுக்கு பதினஞ்சு பேர் கமெண்ட், சூப்பராக இறந்துருக்காரு. இறந்து போனதில் என்ன சூப்பர் உனக்கு தேவைப்படுது பார்த்தீங்களா? இதுதான் வசதிகள். சின்ன வயசாம இருக்கும்போது என்ன ஆச்சு பார்த்தீங்களா? டவுசர் இருக்காது, கை கா கையில் சில்லறை இருக்காது, ஆனால் மகிழ்ச்சி இருந்துச்சு. ஒரு சின்ன டயர் வண்டியை ஓட்டுவோம், சைக்கிள் டியூப்பை ஓட்டணும், அவ்வளோ சந்தோஷம். சைக்கிள் டியூப்பில் இருக்க மகிழ்ச்சி யூடியூப்பில் இல்லையே. எந்த டியூப்பை இதோட ஜாயின் பண்ணுறேன் பாருங்க, என்ன செய்ய அந்த தலைப்புக்குள்ளே போய் ஆகணும். ம் ஒன்றும் இல்லை. கல்ச்சரில் காஸ்டியூம் குறைகிறதே ஒரு நாகரிகமாக நினைக்கிறோம். சொல்ல என் பொண்ணுக்கு சேலை கட்ட தெரியாதுன்னு சொல்கிறதே ஒரு பெருமையாக நினைக்கிறாங்க, அது ஒரு நாகரிகம். என் பையன் தமிழில் ஃபெயிலு அப்படின்னு சொல்கிற ஒரு மரியாதை நினைக்கிறாங்க. இங்கிலீஷில் கேள்வி கேட்டால் உடனே பதில் சொல்கிறாங்க, how are you fine. அதே இது தமிழில் கேளுங்க, என்ன எப்படி இருக்க? ஏதோ இருக்கானையா, நான் என்ன செய்ய போகிறேன் நானே, எனக்கு முக்கால் மணி நேரம் பேசி கேட்டு வாடகை எடுத்துட்டு வீட்டுக்கு போயிட்டான். பார்த்தீங்களா? ஆரோக்கியம் எப்படி இருந்துச்சு சொன்னாங்க பார்த்தீங்களா? மாங்கு மாங்குன்னு. விருந்தோம்பல் எப்படி இருந்துச்சு? இன்றைக்கெல்லாம் டவுனில் ஊருக்குள்ள வந்தால் என்ன சொல்லுவோம் கலாச்சாரத்தில்? என்ன மாப்பிள்ள ஊருக்கு வந்திருக்கீங்க, வீட்டுக்கு வராமல் போயிட்டீங்க, செல்லமாக கோவப்படுவான். இப்போ என்ன கோபப்படுறான் தெரியுமா? என்ன ஃபேஸ்புக்கில் வந்திருக்க, லைக் போடாமல் போயிருக்க, அதிகாரத்தோடு கேட்குறாங்க. யாருலையும் நே முன்னால் போங்க நான் நேரில் வரேன் மாப்பிள்ள, மாப்பிள்ள நான் ரெண்டு நாள் கழிச்சு ஊருக்கு வரேன், நேரில் வரேன். இப்போ போங்க வாட்ஸ்அப்பில் வரேன். பக்கத்து வீட்டில் போட்டிருக்க அந்த சாமியான பந்தல் நல்லதுக்கா கெட்டதுக்காண்டே தெரியல. பேப்பர் படிக்கிறாங்க, ஒரே வீட்டில் மூன்று பேர் தற்கொலை. கணேஷ் நகர், நம்ம நகரு, பதிமூணாம் நம்பர் வீடு, கதவை திறக்கிற வெளியே அழுதுகிட்டு இருக்காங்க. அதை பேப்பரில் பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க. இதான் கலாச்சாரம். ஆனால் பார்த்தீங்கன்னா அவன் பக்கத்து வீட்டில் இருக்க சாதகத்தே சொல்லி, அவங்க தாத்தா வந்து பர்மாவில் இருந்தாருங்க, நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்தார், சொன்ன காலம் போய் வீடுகள்லாம் பூட்டிக்கிடுச்சு. என் மையன் வந்து விஷுவல் கம்யூனிகேஷன் படிச்சிருக்கான், அமெரிக்காவில் போய் விஷுவல் கம்யூனிகேஷன் படிச்சிருக்க, பக்கத்து வீட்டில் எப்படி பேச தெரியாமல் படிச்சிருக்கு. அவன்கிட்ட பேச தெரியல உனக்கு. காலை உணவை கன்னியாகுமரியிலும் மதிய உணவை மலேசியாவிலும் சாப்பிட்ற அளவுக்கு உங்கள் விஞ்ஞானம் வளர்ந்துருக்கு, உங்கள் அறிவியல் வளர்ந்துருக்கு. பக்கத்து வீட்டில் எப்படி பேசணும், அவன்கிட்ட எப்படி பழகணும் வளரலையே, அதைத்தான் வந்து தேய்கிறதுல சொன்னாங்க. மரியாதை மூல பெண்கள், உங்கள் வீட்டுக்காரர் எங்கே? அவங்க திருச்சி போயிருக்காங்க, சாயந்தரம் வருவாங்க. இன்னைக்கு கேளுங்க, எங்கே உங்கள் வீட்டுக்காரர்? அது அங்கே கிடக்கு. அது என்ன பிஞ்சு உள்ள கைத்து கட்டல அங்கே கிடக்கு. இல்லைம்மா சாப்பிட்டாரா? எதை போட்டாலும் மேயும். ம் அது என்ன டிஸ்கவரியில் வேலை பார்க்குது, மேய்ஞ்சிக்கிட்டு போகிறக்கு போச்சே. இதெல்லாம் எப்படி நின்றுக்கிட்டே இருப்பாங்க மனைவிமார்கள், அவர் எவ்வளோ நேரம் உட்கார்ந்தாலும். இதெல்லாம் இருந்துச்சு, இப்போ இல்லை அப்படின்னு நிறையா அடிக்க சொன்னாங்க. இந்த சைடு வளர்ச்சிக்கும் பள்ளிக்கூடம் வந்திருக்குங்க, கல்வி கூடியிருக்குங்க. இதை விட என்னங்க வேணும்? எல்லாம் சொல்லி முடித்தா கூட நிறைவாக ஒரு இடத்துல எங்கே செய்க்கு தெரியுமா? ஐம்பத்தி மூணு வருஷம் கழித்து இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கு அடுத்து ஒரு போராட்டம் என்ன நடந்துச்சு? ஜல்லிக்கட்டுக்காக. எவ்வளோ பெருமையாக இருந்துச்சு பார்த்தீங்களா? அது வந்து அங்கே இருந்துக்கிட்டு யாருமே வரல பசங்கள்லாம். சின்ன ஒரு குக்குராமம் அலங்காநல்லூருக்காக ஐடி கம்பெனியில் வேலை பார்த்து மெரினா பீச்சில் உட்காந்தேன் பார்த்தீங்களா? எவ்வளோ பெருமையான விஷயம் பாருங்க. அதில் என்ன Tamil கலாச்சாரம் தெரியுமா? யாருமே அந்த இடத்துல மது அருந்தவில்லை மாணவர்கள். அங்கே இருக்கிற பெண்கள் அத்தனை பேருக்கும் பாதுகாப்பு, எந்த பெண்ணிட்டு யாரும் தவறாக நடந்துக்கல. இது வேணாம், இது இது கலாச்சாரம் இல்லையா? இன்னைக்கு இருக்குல்ல. இத்தனை வருஷங்கள் நீங்கள் இளைஞர்களவே கிண்டல் பண்ணுறீங்களே, கவிதை எழுதுறான் அது எழுதுறான் என்ன அப்படி சொல்கிறான்னு. இந்த நல்ல விஷயத்தையும் பார்க்கணும்ல. வாடி வாசல் திறக்கும் வரைக்கும் நாங்கள் வீடு வாசல் போக மாட்டோம்னு சொல்லி உட்காந்துருந்தான் எங்கள் மெரினா பீச்சில். ஏதோ ஒரு கிராமத்துக்குன்னு இளைஞர் ஒதுங்கிடல. திருமணத்துக்கு சொன்னாங்களே, நம்ம திருமணம் எப்படியாப்பட்ட திருமணம்? பத்து பொருத்தங்கள் பார்த்து ஒம்பது நவக்கிரகங்களுடைய ஆசி பெற்று எட்டு திசையிலிருந்து சொந்தங்கள் வர ஏழு அடி எடுத்து வைத்து அறுசுவை உணவு பரிமாறி ஐம்பூதங்களுடைய நல்லாசி பெற்று அறம்பொருள் இன்பம் வீடு என்கிற நான்கினை பெற்று மூன்று முடிச்சு போட்டு இரண்டு மனங்கள் ஒன்றாக இணைவது திருமணம். எப்படி வச்சோம்?
எல்லாத்துக்கும் நம்ம Tamil மொழியில் மட்டும் அப்படி விஷயம் இருக்குங்க. பெற்றோர் அப்படின்னா என்ன அர்த்தம்? காலம் போன காலத்தில் அவரால் முடியாதப்ப தாம் பிள்ளைகிட்டிருந்து அவர் ஏதாவது பெறணும், அதனால தான் அவருக்கு பேர் பெற்றோர். ஆசிரியர், தமிழில் உள்ள விஷயத்தை பாருங்கள். ஆசு ப்ளஸ் சிறியர், குற்றம் நீக்குபவர். குழந்தைகிட்ட இருக்க அத்தனை குற்றத்தை நீக்கி அவன் அழகாக ஒரு சிற்பமாக உருவாக்குறது ஆசிரியர். கணவன், உனக்கு கண் அவன். மதினி மாதா நீ. தமிழில் தமிழே இப்படி இருக்குன்னா Tamil நம்ம தாய்மொழி இல்லை, எல்லா மொழிக்கும் தாயான மொழி. உலகத்தில் இருக்க எல்லா மொழிக்குமே அது தாயான மொழி. Tamil கலாச்சாரத்தை பேசுறதுக்கு முன்னாடி தமிழை பேசுங்க. அந்த ஐநா சபை என்ட்ரன்ஸ்லேயே ஒரு அழகான வாசகம் எழுதி போடணும்னு சொன்னாங்க. ஐநா சபையில் அமெரிக்கா நாட்டில் இத்தனை மைலுக்கு அப்பால் போய் நாலாயிரத்தி அறநூறுக்கும் மேற்பட்ட மொழியில் எந்த மொழியில் அந்த வாசகம் இருக்குது? தூய்மையான வாசகமாக இருக்கணும். அப்படியே ரொம்ப பார்த்த உடனே பசக்குன்னு ஒட்டுற மாதிரி தேடி பார்த்து என்ன எழுதுனாங்க தெரியுமா? யாதும் ஊரே யாவரும் கேளின்னு சொல்லி இத்தனை மொழி கடந்து நம்ம மொழி ஆக்கிரமிச்சிச்சு. இவ்வளோ சொல்கிறவங்க. ஆக கொண்டு செல்கிற விதம் வேற மாதிரி இருக்கலாம், ஆனால் தமிழும் கலாச்சாரமும் இன்னும் வளர்ந்து கொண்டு தான் இருக்கிறது என்று சொல்லி Adithya TV நேயர்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய அன்பான வணக்கத்தை சொல்லி உங்களிருந்து அன்போடு விடைபெறுகிறோம். நன்றி, நன்றி, வணக்கம்.